நாம் அனைவரும் விரும்பி சாப்பிடும் பிரியாணியின் தோன்றிய கதை. பேரரசர் அக்பர் ஒரு உணவு பிரியர். அவருக்கு எப்பொழுதும் உணவு சுவையாக இருக்க வேண்டும். உணவு சுவையாக இல்லையெனில் சமையல்காரர்களை ரொம்பவும் கடிந்து கொள்வார். அக்பருடைய தொந்தரவு தாங்க முடியாமல் அரண்மனை சமையல்காரன் ஒருநாள் அக்பர் வேட்டைக்கு சென்று இருந்த நேரம் பார்த்து அரண்மனையை விட்டு ஓடிவிட முடிவு செய்தான். அரண்மனையை விட்டு கிளம்பும் நேரத்தில் அக்பர் மீது இருந்த கோபத்தில் அரண்மனை சமையல் கூடத்தில் இருந்த அரிசி, நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய், இலவங்கம் மற்றும் எல்லா காய்கறிகளையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணியையும் ஊத்தி அடுப்பை மூட்டிவிட்டு கிளம்ப தயாரானான். அப்பொழுதும் அவன் கோபம் தீரவில்லை. அதனால் ஒரு பெரிய தட்டை வைத்து அந்த பாத்திரத்தை மூடி அதன்மேல் நெருப்பு சாம்பலை அள்ளிக் கொட்டி வைத்துவிட்டு அரண்மனையை விட்டே ஓடிப் போய்விட்டான். வேட்டைக்கு சென்ற அக்பர் திரும்பி வந்து பார்க்கையில் சமையல்காரன் ஓடிப்போனது தெரிய வந்தது. வேட்டைக்கு சென்று திரும்பி வந்த பசியில் ஏதாவது சாப்பிட வேண்டுமே என்ற நினைப்பில் சமையலறையை சுற்றி வந்த அக்பருக்கு ஓடிப்போன சமையல்காரன் செய்து வைத்துவிட்டு போன நெருப்பு சாம்பலுடன் கூடிய பெரிய பாத்திரம் தெரிந்ததோடு நல்ல பசியில் இருந்த அக்பர் பாத்திரத்தின் மேல் இருந்த நெருப்பு சாம்பலை நீக்கிவிட்டு தட்டை திறந்து பார்க்கையில் நல்ல கம் கமக்கும் வாசனையுடன் கூடிய அரிசி உணவு நன்கு வெந்து தம் கட்டப்பட்ட நிலையில் உண்ணுவதற்கு சரியான பக்குவத்தில் இருந்ததோடு அக்பர் அந்த உணவை உண்டுவிட்டு அதன் சுவையில் மெய் மறந்து போனார். அதன் பிறகு அந்த சுவை மிகுந்த அந்த அரிசி உணவுக்கு ஓடிப்போன அந்த சமையல்காரர் பெயரையே சூட்டினாராம். அந்த சமையல்காரர் பெயர்தான் பிரியாணி. உண்மையோ பொய்யோ ஆண்டவனுக்கும் அக்பருக்கும் தான் தெரியும். எது எப்படியோ நமக்கு சாப்பிட நல்ல பிரியாணி கிடைச்சது.